நம்ம பழனி ரோட்டரி சங்கம் நடத்திய மாபெரும் கோலப் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்சதுங்க. வண்ணங்களின் சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெகா ரங்கோலி போட்டி அப்படிங்கிற டைட்டிலில் இந்த காம்படிஷனை வந்து நடத்தியிருந்தாங்க. இது எங்கே நடந்தது பழனியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி புதுதாராபுரம் ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ கந்தன் மகாலில் தாங்க சிறப்பாக நடந்தது. ஸோ இதுக்காக டெக்கரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஹாலுக்குள்ளே வந்த உடனே அந்த பொங்கல் செலிப்ரேஷனை வந்து டெபிக்ட் பண்ணுற விதமாக பொங்க பானை, மாட்டு வண்டி, அந்த பொங்கலுக்காக கிராமங்களில் முதல்ல செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை வந்து நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்திருந்தாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க இந்த மினியேச்சர் டெக்கரேஷன்ஸு. இந்த விழாவுக்கு ஜட்ஜஸ் ஆக பார்த்தீங்க அப்படின்னா திருமதி கௌரி நாகராஜ் அவர்கள் மற்றும் திருமதி பார்வதி குமரேஷ் அவர்கள் மற்றும் திருமதி பத்மா பாலசுப்ரமணியம் ஆகியோர் மூணு பேருமே வந்திருந்தாங்க. ஸோ அவர்களெல்லாம் வந்து நம்ம ரோட்டரி சங்கத்தினர் வந்து மலர்கள் கொடுத்து வரவேற்றாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நாங்கள் இந்த ரோட்டரி கிளப்பில் ஜாயின் பண்ணினோம். அதாவது என்னைய மேரேஜ் பண்ணி கொடுக்கல எல்லாரும் சொல்லுவாங்க, பழனியை வந்து ஒரு கிராமம் கிராமம்னே சொல்லுவாங்க. நாங்கள் அதையெல்லாம் முறியடிக்கணும்னு தான் பழனியில் ஒரு ரோட்டரி கிளப் நம்ம நல்லா நடத்தணும் அப்படின்னு எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து நல்லா பண்ணணும். அதே மாதிரி அடுத்தடுத்து ஜென்ஸ் தான் முதல்ல எல்லாம் மெம்பராக இருந்தாங்க. இப்போ இருக்க இருக்க எல்லா பெண்களும் வந்து நாங்களும் நல்ல உதவியாக இருக்கிறோன்னு சொல்ல சொல்ல நாங்கள் லேடி மெம்பர்ஸும் நிறைய வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நம்ம பெண்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்மளும் பழனியில் நல்லா பண்ணணுங்கிறக்காக தான் இந்த கோலம் காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரியாவும் நானும் சேர்ந்து பண்ணணும். எங்களுக்கு அப்போ பிளைண்டாக இருந்தது, ஒன்றுமே புரியல. முதல் வருஷம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா எங்களுடைய தோழிகள் எல்லாம் ரொம்ப உதவி பண்ணி ரொம்ப நல்லா இப்போ ஆரம்பித்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது. இந்த இயரெல்லாம் நாங்கள் நோட்டீஸ் வைக்காமையே எங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்தே இவ்வளவு லேடிஸ் எங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அடுத்த வருஷம் இன்னும் நிறைய ரொம்ப நல்லா பண்ணணும், பெண்களுக்கெல்லாம் அள்ளி வழங்கணும் பரிசுகளைன்னு நினைக்கிறோம். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
இந்த போட்டிக்கு சீஃப் கெஸ்டாக டாக்டர் சர்மிளா பாலகுரு அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க தலைமையில் பொங்கல் வச்சு மங்களகரமாக இந்த போட்டியை துவக்குனாங்க. பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் சரியாக பத்து மணிக்கு இந்த போட்டியை துவங்கினாங்க. மதியம் ஒரு மணி வரைக்கும் நடந்ததுங்க. அதுக்குள்ளே வந்திருந்த போட்டியாளர்கள் அவங்களுடைய கோலங்களை வந்து போட்டு முடித்தாங்க.
பொங்கல்னாவே வந்து நிறைய விஷயம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். முக்கியமாக அதில் ஞாபகம் வர்றது வந்து கோலங்கள். ஸோ கலர்ஃபுல்லான கோலங்களுக்கு எங்கள் ரோட்டரி கிளப்பு இது தேர்ட் இயராக நம்ம வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி நம்ம பழனி மக்களுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து தேர்ட் இயர்.
போட்டி வந்து சரியாக காலையில் பத்து மணிக்கு விசில் அடித்து துவங்கி வச்சாங்க. ஒவ்வொரு போட்டியாளருக்கும் ஒரு உதவியாளர் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தது. எல்லாருமே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி இவங்க ப்ராப்பராக வந்திருந்த போட்டியாளர்களுமே அதை ஃபாலோ பண்ணாங்க. இந்த போட்டியில் வந்து பெண்கள் மட்டுமே பங்கேற்க முடியும். அதே மாதிரி வந்து வேறு ஏதாவது டூல்ஸ் எல்லாம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, கைகளை உபயோகப்படுத்தியாக தான் வந்து கோலம் போடணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கைபேசி குறிப்புகள் பேப்பர்ஸுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ரூல் இருந்ததுங்க.
தேர்ட் இயர் இந்த கோலப்போட்டி ரோட்டரியில் ஆரம்பித்து இது மூணாவது வருஷம் நடக்குது. ஃபஸ்ட்டு வருஷம் சின்ன அளவில் பண்ணோம். செகண்ட் இயர் ஓரளவுக்கு நல்லா, இந்த தேர்ட் இயர் வந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடச்சிருக்கு. கோலம் அப்படிங்கிறது பாரம்பரியமான ஒன்று, அதை விடக்கூடாது. நம்ம கலாச்சாரத்தை பறைசாற்றுறது தான் இது. இந்த கோலம் போடுறதுல சயின்டிஃபிக்காகவும் நிறைய விஷயங்கள் ஃபிசிக்கலாக ஹெல்ப் பண்ணும்.
ரோட்டரி சங்கம் நடத்துகிற இந்த பெண்களுக்கான பெண்களே நடத்தும் கோல போட்டிக்கு வந்து ஆண்கள் எவ்வளவு சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும் வந்து பழனி ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து இந்த விழாவுக்கு பின்புலமாக செயல்பட்ட ஆண்களை வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாகவும் ரோட்டரி சங்கம் சார்பாகவும் வந்து நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பழனி ரோட்டரி கிளப்போட treasurer two thousand twenty five twenty சிக்ஸ்க்கு. இந்த கோலப்போட்டியானது நம்ம கடைசியாக ரோட்டரி கிளப்ல இருந்து தேர்ட் கன்சிக்யூட்டிவாக இது தேர்ட் இயர் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஹ் போன வருஷத்துலேருந்து நம்மளோட பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாமே அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பார்ட்டிசிபென்ட்ஸ் கரெக்டாக டைம் காலையில் மழை பெஞ்சாலும் மழையெல்லாம் பார்க்காம வெளியே ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் எல்லாருமே வந்து ஆஹ் எல்லாம் சிறப்பாக அவங்கவுங்க கோலத்தை போட்டுட்ருக்காங்க. இதுக்காக நம்ம ஸ்பான்சர்ஸ் எல்லாமே ப்ரைஸஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து washing machine and T Vs first three prizes, அப்புறம் கன்சல்டேட்டட் ப்ரைஸஸாக ஒரு டுவெண்ட்டி ப்ரைஸஸ் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் லக்கி ட்ராவும் வச்சுருக்கோம்.
இந்த லக்கி ட்ராவில் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணுற போட்டியாளர்கள் ஆறுதல் பரிசு பெறுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களுக்கு உதவியாக வந்தவங்களுக்கும் பரிசுகள் கொடுக்குற மாதிரி தான் இந்த லக்கி ட்ரா போட்டியை வடிவமைச்சிருந்தாங்க. இந்த கோல போட்டி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முடிவடைகிற டயத்துக்கு வந்துருச்சுங்க. இன்னொரு டென் மினிட்ஸில் இந்த கோல போட்டி வந்து முடிவடைஞ்சு ஜட்ஜஸ் எல்லாம் எல்லா கோலத்தையும் பார்த்து அவங்க வந்து பரிசு பெறுபவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க ஒவ்வொரு கோலமும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது போட்டியாளர்கள் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இன்றைக்கி ஹெவி ரெயினுங்க காம்படிஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. இருந்தாலும் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. ஒன்று ரெண்டு பேரை தவிர எல்லாருமே வந்து இந்த போட்டியில் அவ்வளவு ஆர்வமாக கலந்துக்கிட்டு அவங்களோட திறமைகளை வெளிக்காட்டினாங்க. க முருகனுடைய ராஜ அலங்காரம், மயில், அது போக பொங்கல் வைக்கிறதுக்கான அந்த செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயிண்டிங் பார்க்குற மாதிரியே நிறைய கோலங்கள் இருந்தது. கான்செப்டில் வாட்டர் சேவிங், அதே மாதிரி ஓசன் சேவிங், அது போக பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி பெயிண்டிங் மாதிரியான கோலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸுங்க. அவங்க மனசுக்குள்ளே தோன்ற அந்த ஒரு கற்பனா திறன், கிரியேட்டிவிட்டியை வெளிக்கொண்டு வரும் விதமாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த கோலங்கள்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இந்த கோலம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்துடைய விலை, அதை வந்து ஏழைகளுக்கு எட்டாக்கனியாகவே தங்கம் இருக்குங்கிறத ஒரு தீமாக வச்சு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய தீம்ஸு கான்செப்ட்ல எல்லாம் கோலங்கள் வந்து இருந்தது. பழனி ரோட்டரி சங்கம் நடத்திய வண்ணங்களின் சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற தலைப்பில் நடந்த இந்த மெகா ரங்கோலி போட்டிக்கான ஸ்பான்சர்ஸ் எல்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம Palani Sanjay hospital, Zion emporium, Ashok பல் மருத்துவமனை, Jayam designers, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ காளியம்மன் and co, Laya collections, Abhi packs, star computers மற்றும் ஸ்ரீ கந்தன் மஹால் ஆகியோர் வந்து பின்புலமாக பக்கபலமாக இந்த போட்டிக்கு வந்து இருந்தாங்க. அவர்களுக்கு நம்ம பழனி ரோட்டரி சங்கம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்க. நம்ம பழனி ரோட்டரி சங்கம் நடத்துகிற இந்த மெகா ரங்கோலி போட்டி பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆண்டாக நடக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த இரண்டு ஆண்டுகளையுமே நம்ம பழனி சேனல் வந்து டிஜிட்டல் பார்ட்னராக இருந்து கவர் பண்ணோம். தொடர்ந்து இவர்களோடு பயணிப்பதில் நாமும் பெருமை கொள்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
அது மூணாவது தேர்ட் இயர் இது. ஆனால் நாங்கள் இந்த வருஷம் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இது மனசுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. பெண்களுக்காக நல்ல ஒரு இது ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு ஆயிரத்தெட்டு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அது இதெல்லாம் வந்து மனசுக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது. ரெண்டாவது, பெண்கள் வந்து அவங்களோட திறமையை காட்டும்போது அவங்க தமிழ்நாட்டோட கலாச்சாரத்தையும் நம்ம வெளிக்கொண்டு வராங்க.
போட்டி நேரமான மத்தியானம் ஒன் ஓ கிளாக் வந்து அது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா போட்டியாளர்களும் இங்கே ஹாலில் வந்து அசம்பிள் ஆகிட்டாங்க. ஜட்ஜஸ் அங்கே மார்க்கெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு யார் போ போட்டியில் ஜெயிச்சிருக்காங்கங்கிறத இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அறிவிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரோட்டரி சங்கம் சார்பாக வந்திருந்த விருந்தினர்கள், விஐபிஸ், உறுப்பினர்கள், அதுபோக போட்டியாளர்களை எல்லாம் வந்து கௌரவப்படுத்தும் விதமாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளும் வழங்கினாங்க. நிறைய போட்டியாளர்கள் வந்து இங்கே வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாங்கிற மாதிரி வந்துட்டு ஏமாற்றம் அடைஞ்சு போனாங்க. ஏன்னா ஏற்கனவே ஐம்பது பேருக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க, எங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து வச்சிருக்கலாம்ல அப்படின்னு. ஒவ்வொரு வருடமும் மிக மிக பிரம்மாண்டமாய் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய நம்ம பழனி ரோட்டரி சங்கம் நடத்துகிற இந்த மெகா ரங்கோலி போட்டி அடுத்த வருடமும் இன்னும் பெரிய பாய்ச்சலோடு பிரம்மாண்டமாய் நடக்க இருக்குது. இந்த வருடம் கலந்துக்க முடியாதவங்க வருத்தப்படாதீங்க, அடுத்த வருடம் பிரம்மாண்டமாக கலந்துக்கலாம். ஸோ இப்போ பரிசு கொடுக்குற நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்த சீஃப் கெஸ்ட் ஸ்பான்சர்ஸை வச்சு குத்து விளக்கு ஏற்றி துவங்கினாங்க. சீஃப் கெஸ்ட்டில் ஆரம்பித்து இதில் வந்து கலந்துக்கிட்ட ஜட்ஜஸ் மற்றும் உறுப்பினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், அது போக உடுமலையில் நடைபெற்ற மகுடம் சூடும் மங்கை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பழனி மங்கையர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கி கௌரவிச்சாங்க. இந்த மெகா ரங்கோலி போட்டியில் வின் பண்ற முதல் மூன்று போட்டியாளர்களுக்கு முதல் பரிசாக முப்பத்தி ரெண்டு இன்ச் கலர் டிவியை வழங்குபவர் பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சய் மருத்துவமனைங்க. இரண்டாம் பரிசாக ஃப்ரிட்ஜ் வழங்குபவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி ஜியோன் எம்போரியம். மூன்றாம் பரிசாக மிக்சியை வழங்குபவர் பார்த்தீங்க அப்படின்னா பழனி அசோக் பல் மருத்துவமனை. இது மட்டும் இல்லாமல் ஆறு பேருக்கு ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டதுங்க. அதில் முதல் மூன்று நபர்களுக்கு ஆறுதல் பரிசு வழங்கியது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ முத்து ஃபேப்ரிக்ஸ். அடுத்த மூன்று நபர்களுக்கு ஆறுதல் பரிசு வழங்கியவர்கள் வந்து ஜெயம் டிசைனர்ஸ். மகுடம் சூடும் மங்கையர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கியவர்கள் வந்து காளியம்மன் அன்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கி டிரால சிறப்பு பரிசுகள் வழங்கியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா லயா கலெக்ஷன்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் கலந்துகிட்ட அனைவருக்குமே டீ அண்ட் ஸ்நாக்ஸ் வழங்கியவர்கள் அபி பேக்ஸ் பழனிங்க. நம்ம பழனி ரோட்டரி சங்கம் நடத்திய வண்ணங்களின் சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற தலைப்பில் நடந்த இந்த மெகா ரங்கோலி போட்டிக்கு ஸ்பான்சர்ஸாக இருந்த Sanjay hospital, Zion emporium, Ashok பல் மருத்துவமனை, ஜெயம் டிசைனர்ஸ், காளியம்மன் அன்கோ, லயா கலெக்ஷன்ஸ் மற்றும் அபி பேக்ஸ் ஆகியோருக்கு மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம மேற் சொன்ன பரிசுகள் மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட அனைத்து போட்டியாளர்களுக்குமே வந்து ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டதுங்க. அடுத்ததாக இந்த விழாவுக்கு சீஃப் கெஸ்டாக வந்திருந்த ரொட்டேரியன் டாக்டர் சர்மிளா பாலகுரு அவர்கள் ஒரு அற்புதமான சிறப்பு உரை ஒன்று வழங்கினாங்க.
இல்லைங்களா? பொங்கல் விழா அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறும் ஒரு பண்டிகை மட்டும் கிடையாது. நம்மளுடைய இயற்கைக்கு ஒரு நன்றி சொல்லுதல், நம்ம உழவர்களுக்கு நன்றி சொல்லுதல், நம்மளுடைய அந்த உழவுக்காக என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்களோ அதை எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம். இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். அதை பேசுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லாருக்கும் நம்ம மூளை வேலை செஞ்சிட்ருக்கு இல்லையா? இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக வேலை செய்யுது. காரணம் என்ன தெரியுமா? ஸோ நம்மளோட மூளையில் ரெண்டு ஒரு சிம்பிளாக வச்சுக்கலாம். ஒருத்தர் வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து அலர்ட்டாக இருக்கவர், நம்ம போலீஸ் மாதிரின்னு வச்சுக்கலாமே.
அடுத்து இந்த போட்டியில் மூன்றாவது பரிசை வின் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌமியா அவர்கள். அவர்களுக்கு வந்து மிக்சியை பரிசாக வழங்கினார்கள். இந்த மிக்சியை வந்து கொடுத்தது நம்ம பழனி அசோக் பல் மருத்துவமனை. இரண்டாம் பரிசை வின் பண்ணுறவங்க வந்து நிர்மலா அவர்கள். அவர்களுக்கு வந்து ஜியோன் எம்போரியம் ஒரு ஃப்ரிட்ஜை பரிசாக வழங்கினார்கள்.
கிளப் கிளப்புக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க.
இந்த மாபெரும் ரங்கோலி போட்டியோட முதல் வெற்றியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌசல்யா அவர்கள். இவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு கலர் டிவியை பரிசாக கொடுத்தாங்க. வழங்கியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழனி சஞ்சய் ஹாஸ்பிட்டல்.
சந்தோஷம். அண்ட் கலரிங்ஸ் அண்ட் ஷேடிங்ஸ் எல்லாமே நம்ம கையில் தான் பண்ணது, எந்த டூல்ஸ் யூஸ் பண்ணாமல் பண்ணியிருக்கேன்.
இந்த மாபெரும் ரங்கோலி போட்டியில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நம்ம பழனி ரோட்டரி சங்கம் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. இதே போல் அடுத்த வருடமும் மிக பிரம்மாண்டமாய் நடக்க போகிற ரங்கோலி போட்டியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.